கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற தொகுதி. கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற தொகுதி வந்து தமிழ்நாட்டில் ஒரு முதன்மையான தொகுதி. மொத்தம் 234 தொகுதிகளில் கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற தொகுதி நம்பர் 1ஆம் நம்பர் தொகுதி. இது வந்து திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்குது. திருவள்ளூர் மாவட்டத்தில் மொத்தம் 10 சட்டமன்ற தொகுதிகள். இதில் கும்மிடிப்பூண்டி நம்பர் 1, இரண்டாவது பொன்னேரி, திருத்தணி, திருவள்ளூர், பூந்தமல்லி, ஆவடி, மதுரவாயில், அம்பத்தூர், மாதவரம், திருவொற்றியூர். மொத்தம் 10 சட்டமன்ற தொகுதியில் கும்மிடிப்பூண்டி வந்து நம்பர் 1. இதில் பார்த்தீங்கன்னா கடந்த 2 தேர்தல்களில் கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா 2016ஆம் வருஷம் நடந்த தேர்தலில் வந்து ஏடிஎம்கே வின் பண்ணியிருக்கிறாங்க. இதில் ஏடிஎம்கேல KS Vijayakumar அப்படிங்கிறவர் போட்டிகிட்டு இருக்கிறார். அவர் மொத்தம் வந்து 89,332 வாக்குகள் பெற்றிருக்கிறார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த CH Sekar இரண்டாம் இடம் பெற்றிருக்கிறார். அவர் வந்து 65,937 ஓட்டுகள் வாங்கியிருக்கிறார். ஸோ அவங்களோட வின்னிங் மார்ஜின் பார்த்தீங்கன்னா 23,395. இதே இது பார்த்தீங்கன்னா 2021 வந்து அப்படியே ரிவர்ஸ் ஆகிட்டு இருக்கு. இதில் வந்து டிஎம்கே வின் பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் வந்து கேண்டிடேட் மாற்றிருக்கிறாங்க டிஎம்கேல. இதில் டிஜே கோவிந்தராஜன் அப்படிங்கிறவர் போட்டிட்டு இருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு சார்பாக போட்டியிட்ட டிஜே கோவிந்தராஜன் வாங்கிய ஓட்டுக்கள் பார்த்தீங்கன்னா 1,26,452. அவரை எதிர்த்து பாட்டாளி மக்கள் கட்சி போட்டிட்டு இருக்கிறாங்க. அவர் வந்து அதில் வந்து எம் பிரகாஷ் அப்படிங்கிறவர் போட்டிட்டு இருக்கிறார். அவர் வாங்கிய வாக்குகள் 75,514. மொத்தம் வாக்கு வித்தியாசம் பார்த்தீங்கன்னா வின்னிங் மார்ஜின் 50,938. அடுத்த தேர்தலில் யார் வெற்றி பெறுவாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? டிஎம்கேவா, ஏடிஎம்கேவா, இல்லை புதுசாக வந்து டிவிகேவா? உங்கள் கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.